அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. இவங்க பேச அவங்க பேச இவங்க பேச அவங்க பேச அப்படியே வாய் தகராறு அதிகமாகிட்டே போயிடுச்சு. ஒரு கட்டத்தில் என்ன பண்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி அவங்க தந்தையை கூப்பிட்டு நம்ம வந்து நடுவராக வச்சு அவர் சொல்ற தீர்ப்பு பிரகாரம் நீ சொல்றது சரியா அல்லது நான் சொல்றது சரியா அப்படிங்கிற முடிவுக்கு வருவோம் அப்படிங்கிறாங்க. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒத்துக்கிறாங்க அதுக்கு. அப்போ அபூபக்கர் சித்திக், அதாவது ஆயிஷா அவருடைய தந்தை வர்றாங்க. வந்த உடனே என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேருக்கு இடையில அந்த பிரச்சனையை என்னன்னு கேட்டு விசாரிச்சு அதுக்கு தீர்வு காணணும். இது அவங்களுடைய அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி. அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிஷா நாயகி வந்து சொல்றாங்க, நீங்க முதல்ல சொல்லவா நான் முதல்ல சொல்லவான்னு கேட்கறாங்க. யாரை பார்த்து? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து. அப்போ வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, யாரை சொல்றதா நீங்களே சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு ஆயிஷா நாயகி என்ன தெரியுமா சொன்னாங்க, சொல்றது சரி, உண்மையை உள்ளதுபடி நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பெரிய கோபம் வந்துருச்சு. வரதான் செய்யும், ஒரு நபி, இந்த நபியை பார்த்து நீங்க பேசும்போது உண்மையை சொல்லுங்க, உண்மைதான் நீங்க சொல்லணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? கோபத்துல என்ன பண்றாங்கன்னா, ஆயிஷா நாயகியை வந்து அடிக்கிறதுக்கு, அதாவது மகளை அடிக்கிறதுக்கு முன் வர்றாங்க. அதை அடிக்க முற்படும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவை உடனே தன்னுடைய பின்னுக்கு இழுத்து கொண்டு அவங்க நடுவில் வந்து நின்றுறாங்க. அதாவது தந்தைக்கும் மகளுக்கும் இடையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தடுப்பாக நின்று விடுகிறார்கள். அதுக்கப்புறம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போனதுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்தியா ஆயிஷா உன் மேல அடி விடாம நான் காப்பாத்திட்டேன் பத்தியா அப்படின்னு இயல்பா பேசுறாங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய ஆன்மீக செம்மல், இறைவனுடைய தூதர், மிகப்பெரிய தகுதி படைத்தவர் எல்லாம் இருந்தும் கூட மனைவியிடத்திலே இருக்கின்ற பொழுது மனைவிக்கு ஒரு கணவனாக அவர்கள் நடந்து கொண்டார்கள். அதான் நீங்க பார்க்க வேண்டும். ஆக மனைவியினுடைய இயல்பு என்ன, மனைவி எப்படிலாம் பேசுவாங்க அப்படிங்கிறத உள்வாங்கி கொண்டு அதற்கு ஏற்றார் போன்று அவர்கள் நடந்ததை நாம் பார்க்கின்றோம். ஆக சிறந்த குடும்ப தலைவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் முன்மாதிரியாக வாழ்ந்ததை போல நாமும் நம்முடைய குடும்பத்திற்கு முன்மாதிரியாக வாழ்வோமா? எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.